மேலேருந்து செருப்பை தூக்கி போட ஆரம்பிச்சிட்டானுங்க.
அது
செருப்பை வந்து vijay பேசிக்கிட்டு இருக்கிறப்ப vijay மேலே தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டாங்க.
பசங்க சரி சரி.
அப்புறம் வாட்டர் can தண்ணி எல்லாத்தையும் தூக்கி போட ஆரம்பிச்சிட்டானுங்க எல்லாமே.
இதுக்கு வந்ததுக்கு மெயின் காரணம், நேற்று நடந்த விபத்துக்கான மெயின் காரணம் வெத்த ஆம்புலன்ஸ் உள்ளே பூந்தது.
தண்ணி இல்லை, சோறு இல்லாமல் இருந்தாங்கங்கிறதெல்லாம் பொய்யுங்க. தண்ணியெல்லாம் கொடுத்தாங்க.
சரி சரி.
ஆம்புலன்ஸ் எந்த நிகழ்ச்சியும் நடக்கலை.
ம்.
ஆம்புலன்ஸ் எதுக்கு போலீஸ்காரங்க இங்கே உள்ளே விட்டாங்க? ஆம்புலன்ஸுக்கு வேலையே இல்லைங்க. அப்போ முன்கூட்டியே இங்கே விபத்து நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தான் ஆம்புலன்ஸ் போலீஸ்காரங்க இந்த இந்த இக்கட்டான கூட்டத்திலேயே விட்டுருக்காங்க. ஆம்புலன்ஸ் ஆஃப் ஆனது பெரிய குற்றம், ஆம்புலன்ஸ் விட்டது ரெண்டாவது குற்றம். ஆம்
செருப்பெல்லாம் எடுத்து வீசியிருக்காங்க.
ம்.
ஒரு தலைவருங்கிற முறையில் யாராக இருந்தாலும், எந்த தலைவராக இருந்தாலும் செருப்பு எடுத்தெல்லாம் வீசலாங்களா?
ம்.
ஏன்னா என்னடா நம்ம பணம் கொடுத்து இது பண்ணி எல்லாம் செய்கிறோம், இவ்வளோ கூட்டம் கூட மாட்டேங்குச்சு, என்ன ஒரு வேளை இவங்களுக்கு மட்டும் அப்புறம் இவ்வளோ கூட்டம் கூடிருச்சுன்னு அது ஒரு வெறியில் கூட செஞ்சுருக்கலாம்னு தோணுதுங்க.
இவ்வளோ கூட்டம் எவ்வளோ அப்படிங்கிற ஆத்திரம்.
vijay ஏழு மணிக்கு இங்கே உள்ளே வந்தார்.
சரிக்கா.
வரையில கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. கரண்ட்டை கட் பண்ணதால தான் ஜனங்க எமோஷன் ஆகிட்டாங்க. வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
சரி சரி.
பசங்கெல்லாம் லைட்டு கம்பத்து மேலே ஏற ஆரம்பிச்சிட்டானுங்க. மேலேருந்து செருப்பை தூக்கி போட ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஆ vijay கட்சிக்காரங்களாக்கா?
தண்ணி
செருப்பு போட்ட vijay கட்சிக்காரங்களா? இல்லை
அது யாருன்னு தெரியலைங்க சார். ஆனால் தூக்கி போட செருப்பை வந்து vijay பேசிக்கிட்டு இருக்கிறப்ப vijay மேலே தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை செருப்பு தூக்கி எங்கே போட்டாங்க? பசங்க. சரி சரிங்க.
அப்புறம் வாட்டர் can தண்ணி எல்லாத்தையும் தூக்கி போட ஆரம்பிச்சிட்டானுங்க எல்லாமே.
சரி சரி.
எல்லாம் வண்டி மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க சார். அதனால் அவர் கொஞ்சம் இதாகிட்டார். அந்த பையன் லைட்டு கம்பத்து மேலே ஏறையிலே vijay சொல்கிறாரு, அவனை கீழே இறங்க சொல்லுங்க அப்படின்னு. அவர் செக்யூரிட்டி சொல்கிறாரு, கீழே இறங்குனா தான் சார் கண்ணாடி நீக்குவார் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பையன் இறங்க மாட்டான்ட்டியா. அது மேலே ஒரு பையன் ஏறி நின்றுட்டு இருந்தான். அந்த டேஜ் மேலே ஒரு பையன், இந்த லைட்டு கம்பத்து மேலே ஒரு பையன். இவர் மட்டும் நைட்டு தண்ணி கொடுக்கலன்னா இன்னும் இரநூறு பேர் செத்து போயிருப்பாங்க. இந்த தண்ணி எல்லாத்தையும் நீக்கி நீக்கி ட்ரம்மில் இருந்த தண்ணி, உள்ளே இருந்த தண்ணி மோட்டரை போட்டு பசங்களுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி மோக்கி மோக்கி கொடுத்தாரு. பசங்க எல்லாம் குடித்தாங்க. ஆனால் ம வேல்சாம்புரத்தில் ஒரு பத்து பேருக்கு தான் சேதாரமாக இருக்குது. மற்றபடியெல்லாம் வந்து திருப்பூர்காரங்களாமா, திண்டுக்கல்லுக்காரங்களாமா, நாமக்கல்லுக்கார நாமக்கல்லில் பார்த்தீங்களாக்கா நாமக்கல்லேருந்து சார் வரையிலேயே vijay வரையிலே vijay பின்னாடியே வந்துட்டாங்களாம் பாதி பேர்.
சரி. அது குழந்தைகள அதுக்கு வர சொல்லியிருக்காங்க, வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? அப்படியே
வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. இவ உள்ளேருந்து வெளியே வந்து சரி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்திருக்கிறா.
சரி சரிங்க.
வந்தவொடனே போட்டு எல்லாம் நெரிசலில் கும்பலில் இது பண்ண முடியும், கீழே எல்லாம் மேலே உழுவ முடியும். குழந்தைய கீழே போட்டா தூக்கி இருக்கிறா.
சரிங்க.
குழந்தைய தூக்கி பக்கத்தில் ஒரு அம்மா கிட்ட கொடுத்துருக்குறா, பக்கத்தில் நின்ன அம்மா கிட்ட. அந்த அம்மா என்ன பண்ணிட்டு கீழே போட்டுருச்சு. அந்த அம்மா கீழே போட்டு குழந்தைய நசுக்கிட்டாங்க நல்லா.
சரி சரிங்க.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க சார். அவர் மேலே எல்லாம் vijay மேலே எல்லாம் தப்பே சொல்லக்கூடாது. அவரெல்லாம் பாவம். அவர் இப்போ இப்பயே அவர் நினப்பார், கரூருக்கு ஏன்டா போனோம் அப்படின்னு சொல்லி நினப்பாராட்டங்குது பாவம். karur மக்களை பார்க்கணுங்கிற ஆர்வம் அவருக்கு இருந்திருக்குது. ஆனால் இப்போ அவரே நினப்பார், கரூருக்கு ஏன்டா நம்ம போனோம் அப்படிங்கிற ஒரு நினப்பே இருக்குது அவருக்கு பாவம்.
நம்ம தான் நினைக்கிறோம் அவர் வீட்டில் சாப்பிட்டாரா தூங்குனாரா என்னமோன்னு தெரியல பாவம். அப்படிலாம் சொல்லவே கூடாது பாவம். நம்மளும் மனுஷன்தானே, அவரும் மனுஷன்தான் பாவம். ஆனால் எடப்பாடி வந்தப்போ இப்படி இல்லை, இப்போ ஸ்டாலின் வந்தப்போ இப்படி இல்லை.
எல்லா முன்னேற்பாடுகளும் எல்லாமே செஞ்சு தான் இருந்தாங்க. அவங்களோட ரசிகர் மன்றம், அவங்க மாவட்ட செயலாளர் எல்லாமே பண்ணியிருந்தாங்க.
ம் தன்
இதுக்கு வந்ததுக்கு மெயின் காரணம், நேற்று நடந்த விபத்துக்கான மெயின் காரணம் வெத்த ஆம்புலன்ஸு உள்ளே பூந்தது. ஆளே இல்லாமல் வெறும் ஆம்புலன்ஸு உள்ளே பூந்தது. அதில் தான் கும்பல் செதறி ஓடினதால இவ்வளோ உயிர் சேதம். வெறும் ஆம்புலன்ஸு உள்ளே பூந்துச்சு. கிட்டத்தட்ட பத்து, அவர் பேச ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே அவ்வளோ ஆம்புலன்ஸு உள்ளே பூந்துச்சு.
எத்தனை ஆம்புலன்ஸ் உங்களுக்கு போச்சு? எத்தனை ஆம்புலன்ஸு?
ஆனால் ஒரு ஏ எட்டு எட்டு ஏழு எட்டு ஆம்புலன்ஸுக்கு மேலே இருக்குண்ணே.
ம்
சரி, கம்மியாகவே ஒரு மூணு நாலு ஆம்புலன்ஸ்னு வைங்க.
ம்
ஆம்புலன்ஸ் உள்ளே வரும்போது மக்கள் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள், நீங்களாம் சொல்லுங்கள்.
ம் கொஞ்சம் இடம் இல்லைன்றப்ப விலகி போய் இது பண்ணுவாங்க.
விலகி போவாங்க. விலகி போகும்போது என்ன ஆகும்? தொடர்ந்து வண்டி வந்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்?
ம்
தள்ளு முள்ளு வரும்ல, அதுதானே இது.
கரண்ட் எப்போனா ஆஃப் ஆச்சு?
ஆனால் நேற்று பகல் ஃபுல்லாகவே கரண்ட் கிடையாதுண்ணே, வந்து வந்து தானே போயிட்டு இருந்துச்சு.
ம்
நேற்று அவர் பேசும்போதே கூட கரண்ட் கிடையாது.
ம்
அது என்னத்துக்கு, எதுக்கு இந்த பயமானது? ஒருத்தர் வர்றாரு வளரக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறதுக்கா? அதுக்கு முதல் நாள் அவர் வந்தார், சார் வந்தார், கரண்ட் இருந்துச்சு.
உயிரிழப்புக்கு முக்கியமான காரணமாக நீங்கள் என்னென்ன ஏதாவது நினைக்கிறீங்களா?
காவல்துறையினர்,
சரி,
காவல்துறை முழுசான எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல.
எத்தனை பேர் வந்திருப்பாங்க? தோராயமா எத்தனை பேர் வந்திருப்பாங்க? எத்தனை காவலர் பணியில் இருந்தாங்க?
ஆனால் ஆனால் காவலர் ஒரு அதிகபட்சம் போனால் ஒரு ஐம்பது பேர் கூட கிடையாது.
ம்
தொண்டர்கள் கூடினது எப்படியோ ஒரு ஒரு லட்சம் பேருக்கு மேலே இருப்பாங்க.
ம் ஒரு லட்சத்து பேர் தொண்டர் வந்திருந்தாங்களா?
நீங்கள் அந்த ஆனால் உங்களோட சேனல்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
எனக்கு அந்த இது சொல்ல தெரியல. எல்லாம் இதிலேருந்து அது வரைக்குமே ஃபுல்லாக கும்பல் தான்.
ம் காவல்துறை எத்தனை பேர் நான் பணியில் இருந்திருப்பாங்கன்னு இருப்பீங்க?
எனக்கு தெரிஞ்சுன்னா இருபத்தஞ்சி ரூபா ஐம்பதுக்குள்ளே அவ்வளோதானே, அவ்வளோதான்.
அவ்வளோ பேர் தான் இருந்திருப்பாங்க.
நான் இதை சொல்கிறதுக்கு நான் பயப்படல. தூக்கி உள்ளே வச்சா வைக்கட்டும், அதை பற்றிலாம் நான் பயப்படல. மக்களுக்கு எந்த ஒரு பொதுக்கூட்டம் நடந்தாலும் எது நடந்தாலும் முழுமையான பாதுகாப்பு கொடுக்கறது யார்? எதிர்கட்சியாக இருக்கட்டும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், பாதுகாப்பு கொடுக்கறது யார்? அது இவங்க கொடுத்துருந்தா அவங்க வந்திருப்பாங்கல்ல. அப்போ வரல, என்ன ஆகும்? தள்ளுமுள்ளு தான் நடக்கும். தள்ளுமுள்ளு தான் இது நடந்துச்சு. முப்பத்தொம்போது உயிர் இந்த சாபம் யாரை கேட்கும்? மேலே கடவுள் ஒருத்தன் இருக்கான், அவருக்கு நடந்தது தெரியும். இந்த சாபம் யாரை கேட்கணும் அந்த கடவுளுக்கு தெரியும். அந்த கடவுள் பதில் சொல்லுவார். இந்த எலெக்ஷனில் அந்த கடவுள் பதில் சொல்லுவார்.
அந்த இருட்டா அவர் மேலே ஏறுற சமயத்து கரண்டை க காப்பாயிருச்சுங்க.
யார் மேலே
vijay மேலே வந்து பேசுறதுக்கு முன்னாடியே கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க.
சரி சரிம்மா.
அந்த இருட்டுக்குள்ளே எல்லாம் தள்ளு விஜயை பார்க்கணுங்கிறதுக்காக எல்லாம் முந்தி அடிச்சுக்கிட்டு ஓடி தள்ளு முள்ளானதில் தாங்க இவ்வளோ விபரீதம் நடந்தது. வேறு காரணம் கிடையாதுங்க. சோறு தண்ணி இல்லைங்கிறதெல்லாம் பொய்.
சரி சரி
எல்லாமே ஹோட்டலில் எல்லாமே சாப்பிட்டோம். நாங்களுமே இங்கே தான் கடையில் வாங்கி தான் சாப்பிட்டோம்.
சரிங்கம்மா.
தண்ணி இல்லை சோறு இல்லாமல் இருந்தாங்கங்கிறதெல்லாம் பொய்யுங்க. தண்ணியெல்லாம் கொடுத்தாங்க.
அவரவர் கும்பலுக்குள்ளே சமாளிக்க முடியாமல் இப்படி ஆயிடுச்சுங்க. மெயினாக மக்கள் மேலேயும் தப்பு இருக்குதுங்க. குழந்தைகளையெல்லாம் கூட்டிக்கிட்டே வரக்கூடாதுங்க, வயசானவங்களும் வரக்கூடாது. ஏதோ அவரை பார்க்கணுங்கிற ஆசையில் வந்தாங்க, இத்தனை உயிர் போயிருச்சுங்க. அது குழந்தைய செத்ததுன்னா பரிதாபமாக இருக்குதுங்க.
உங்கள் ஏரியாவில் யார் இறந்துருக்காங்களாம்மா? உங்கள் தெரு
எங்கள் ஏரியாவில் ஒரு பையன் இறந்துட்டா அப்படிங்க.
ஒரு பையன்
எத்தனை வயசுமா
அந்த பையனுக்கு இன்றைக்கி பொண்ணு பார்க்க போகிறாங்கங்க.
இருபத்தெட்டு வயசு.
வயசு கம்மிங்களாம்மா? சரி சரி
வயசு கம்மிங்க, இருபத்தெட்டு வயசு தான் இருக்கும்.
சரிங்க சரி சரிங்க.
ஐடி கம்பெனிக்கு போகிறான்.
இன்றைக்கி தான் பொண்ணு பார்க்க போகிறாங்க.
எங்களுக்கும் பத்து மணிக்கு பக்கம்தான் தெரியும். இன்னைக்கு பொண்ணு பார்க்குறதா.
நைட்டு தான் பன்னெண்டு மணிக்கு தான் இறந்ததே தெரியுங்க. இறந்துட்டா அப்படி.
சரியான பாதுகாப்பு இருந்திருந்தால் இந்த அளவுக்கு நடந்திருக்காதுங்க.
பக்க பாதுகாப்பு.
இல்லைங்க, நேற்று சரியான போலீஸ் பாதுகாப்பு இருந்துச்சுங்களா?
இல்லைங்க, அதனால தான் இந்த அளவுக்கு நடந்தது காரணமே.
மினி பொங்கலுக்கிட்ட ஒரு
நேற்று பாதுகாப்பு கரெக்டாக கொடுத்தாங்க போலீஸ் பாதுகாப்புமா?
இல்லைங்களே, சொன்னாங்களே வரல.
ஐநூறு பேர் சொன்னாங்களாம். ஆனால் ஐநூறு பேர் வரல வரல இருபது பேரா பதினெட்டு பாஞ்சு பேர் இருபது பேர்
ஐநூறு பேர் இல்லைங்களா?
அது அவங்க
தான் கோய நம்ம மினி பொங்கலுக்கிட்டலாம் ஸ்டாக் இருந்தாங்க.
ஆனால்
அது
அதே ஆம்புலன்ஸு எந்த நிகழ்ச்சியும் நடக்கலை. ஆம்புலன்ஸ் எதுக்கு போலீஸ்காரங்க இங்கே உள்ளே விட்டாங்க? ஆம்புலன்ஸுக்கு வேலையே இல்லைங்க. அப்போ முன்கூட்டியே இங்கே விபத்து நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தான் ஆம்புலன்ஸு போலீஸ்காரங்க இந்த இந்த இக்கட்டான கூட்டத்திலேயே விட்டுருக்காங்க. ஆம்புலன்ஸுக்கு வேலையே இல்லை.
ஏன் நேற்று ஐநூறு போலீஸ் தான் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆக மொத்தம் அவர் இப்போ இல்லைங்க
ஐநூறு போலீஸ் இருந்தாங்களா?
இல்லை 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 இல்லை
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
ம் ம்
ஐநூறு நைட்டு இல்லை, அதாவது விபத்து நடக்கும்போது இல்லை.
பார்த்தங்க, போலீஸ் எல்லாம் பாதுகாப்பு சரியான பாதுகாப்பு இல்லைங்க. அவர் வேலை இவர் பேருக்கு ஏதாவது கெட்ட பேரை உருவாக்க தான் பண்ணாங்களே என்னமோ.
மெயின் வந்துங்க ஆஃப் லைட் ஆஃப் ஆனது பெரிய குற்றம். லைட் ஆஃப் பண்ண அவர் வந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து நின்னோன்னா முனி பங்கு தாண்டினா லைட் ஆஃப் பண்ணது ரொம்ப தவறான குற்றம்.
லைட்டு ஆஃப் ஆச்சுங்க.
மெ மெயினான இது அதுதான். ரெண்டாவது ஆம்புலன்ஸ் விட்டது ரெண்டாவது குற்றம். ஆம்புலன்ஸுக்கு வேலையே இல்லை, வெறும் ஆம்புலன்ஸு இங்கே விட்டாங்க போலீஸ் விட்டுருக்காங்க.
கூட்டம் நடக்கிறப்ப வெறும் ஆம்புலன்ஸு அதிகமாக விட்டாங்க.
ஆமாம் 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 இதே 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 வீதியில் தான் வந்தது.
ம்
நான் கட்சி பாகு பாகுபாடுகளில் கிடையாதுங்க.
சொல்கிறதெல்லாம் கண்ணில் பார்ப்போம். கட்சி பாகுபாடு நான் பேசலை.
ஏன்னா வந்து சரியான போலீஸ் பாதுகாப்பு கொடுக்காத மெயினாக அந்த கண்ட்ரோல் வந்து இப்போ எப்படிங்க ரெண்டு பக்கம் வண்டி போயிட்டு வந்துட்டு இருக்கோமா, இது மாதிரியெல்லாம் ஒரு கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது.
karur வேலுசாமிபுரத்தில் கொடுத்துருக்க கூடாது. நடிகர் வந்தது வந்து கொடுத்துருக்க கூடாது, வேற இடம் கொடுத்துருக்கணும்.
ஒரு தனிப்பட்ட இடத்துல கொடுத்துருக்கலாம்.
நல்ல தனி காடு இருக்கிற பக்கம் கொடுத்துருக்கணும்.
ஏன்னா
ஏன் இந்த ஏரியா எப்படிங்க, எப்படி போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியா?
நெரிசல் தான் நெரிசல் தான் பாதி பக்கம் கட் பண்ணி தானே இந்த பக்கம் கூட்டத்தை நிறுத்தியிருக்காங்க.
ம் இல்லைங்க, இப்போ karurல கொஞ்சம் விசாலமான பகுதி, மக்கள் எல்லாம் சந்திக்க எந்த ஏரியா விசாலமான பகுதியாக இருக்கும்?
இந்த ரூட்டில் வர்ற வண்டிகள் இதுதான் இக்கட்டான வீதிங்க. இந்த ஈரோடு ரோடு வீதி தான் பெருசு, ஆனால் அகலம் கம்மி தான். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வேடிக்கை பார்க்க இங்கே தான் வந்தது. மீட்டிங்கு இங்கே தான் பப்ளிக் பண்ணியிருக்காங்க. அதனால் கட் அவுட்டு பூரா வச்சது இந்த பக்கம், மைக் செட் வச்சது இந்த பக்கம், லைட் செட் பண்ணது இந்த பக்கம், தகரமெல்லாம் தள்ளி விட்டு எல்லாம் ஏறி எல்லாம் அட்டகாசம் பண்ணி மரத்து மேலெல்லாம் ஏறி பண்ணியிருக்காங்க.
அது ரசிகர்கள் ஆர்வத்தில் இது பண்ணிட்டாங்க.
ஆனால் இந்த இடத்துல மீட்டிங்கு போட்டது கொடுத்தது ரொம்ப குற்றமான செயல்.
இப்போ மீட்டிங் கொடுத்தா இந்த மாதிரி இடத்துல கொடுத்தா கொஞ்சம் இந்த மாதிரி நடந்தது.
இந்த மாதிரி கொடுக்கவே கூடாது.
தனிப்பட்ட ஒரு காட்டு பகுதியில் கொடுத்தாங்கன்னா இதாக இருக்கும்.
காட்டு பகுதியில் ஜனங்க அதிக போக்குவரத்து, பஸ்ஸு போக்குவரத்து, வண்டி போக்குவரத்து இல்லாத இடம் தான் கண்டிப்பாக கொடுக்கணும். இனிமேல் கொடுத்தாலும் அதே மாதிரி தான். இப்போ கொடுத்த இந்த இடம் ரொம்ப தவறான இடம் இந்த இடம் கொடுத்தது. இது எதுக்கு செயல் பண்ணி செஞ்சாங்கங்கிறத முடிவை அவங்க மனசுக்குள்ளே தான் தெரியும். இது திட்டம் போட்டு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே மக்கள் எத்தனையோ எத்தனை பேர் பார்த்தவங்களும் இருக்காங்க.
ஏங்க முப்பெரு விழா நடத்தி முப்பெரு விழா நடத்தினாங்க.
அதை செய்ய நான் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கோயம்புத்தூர் வண்டியெல்லாம் நொய்யல் போய் நொய்யல்லேருந்து ச வேலாயுதம்பாளையம் போய் அப்படி வந்தது. கோடை இங்கேருந்து கோடைங்கோட்டி எட்டு கிலோமீட்டருக்கு அந்தட்ட நடக்கிறதுக்கே இப்படி போக்குவரத்து இது பண்ணாங்க. அப்புறம் இங்கே டவுனுக்குள்ள நடக்குன்னு தெரியும். தெரிஞ்சு அப்புறம் இப்படி இது பண்ணாங்கன்னா என்ன பண்ண? அவர் அவருக்கு நான் கட்சி வேறு கிடையாதுங்க. அவருக்கு பேரை கெடுக்கணும், எல்லாம் ச இது பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் எங்களுக்கு ஒரு எண்ணங்கள், மெயினான எண்ணங்கள்.
ஆனால் இது ரெண்டுமே குற்றம். கரண்ட் கட் பண்ணுனதும் ஆம்புலன்ஸ் இந்த லைனில் விட்டது, கரண்ட்டு கட் பண்ணுனது ஆம்புலன்ஸ் விட்டது ரொம்ப மகா கூடிய தப்பு.
கரண்ட்டு அதே சமயத்தில் நான் கட் பண்ணாங்க.
இது வந்து போலீஸ்காரங்க தானே நிறுத்தணும். ஒன்று வந்தாலும் இந்த இங்கே என்ன ஒரு ரூட்டு இருக்குது, கோயம்புத்தூர் ரோடு நல்லா அகலமான வீதி தான், அதுதான் போக்குவரத்து அதிகம்.
எங்
அங்கே கொடுக்கலாம்ல. இது இக்கட்டான வீதியில் ஆம்புலன்ஸை வர விட்டுருக்க கூடாது. அவங்க பார்த்தானே விட்டாங்க வரிசையாக நேற்று சாயங்காலம். இங்கே வேலையே இல்லை. வந்த பிற்பாடு தான் ஆம்புலன்ஸ் ஓடணும். விபத்துங்கிற நடந்த பிற்பாடு தான் ஆம்புலன்ஸுக்கு வேலை. அதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸுக்கு வேலையே இல்லை. ஏன்?
விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ் வந்துருச்சாங்க.
ஆமாம், அதுதாங்க சொல்கிறேன். இருபது பத்து வண்டிக்கு பக்கம் விட்டுருக்குறாங்க இங்கே. அது ரொம்ப மகா கூடிய தவறு. போலீஸுக்காரங்க அனுமதி இல்லாமல் வண்டி இங்கே போகுமா? இப்போ இங்கே வர்றான், இந்த இடத்துல வருது, கை காட்டுறாங்க, அந்த பக்கம் வண்டி போக நெரிசல் இருக்குது, வேறு ஜனங்க மக்கள் பார்க்குறாங்க. இந்த இடத்துல கை காட்டி அவங்க ஓரமாக ஒதுக்கி விடுறதுதான் அவங்க கடமை. அப்போ வண்டி விடலாமா? விடக்கூடாது. அதுதான்.
ஏங்க அவருக்கு அவர் பேசிட்டு இருக்கப்ப செருப்பு கூட எடுத்து வீசியிருக்கானுங்க.
பேசிட்டு இருப்பாங்க.
செருப்பெல்லாம் எடுத்து வீசியிருக்காங்க.
ம்
ஒரு தலைவருங்கிற முறையில் யாராக இருந்தாலும் எந்த தலைவராக இருந்தாலும் செருப்பு எடுத்தாலும் வீசலாங்களா?
ம்
அது அதுக்கு தான் ஒரு ஒரு என்னன்னு தெரியலைங்க. இதெல்லாம் ஒரு செ இது எந்த செயலில் செயலை செஞ்சாங்க என்ன ஏதுன்னு தெரியலைங்க. இப்போ எந்த தலைவராக இருந்தாலும் ஒரு தலைவர் பேசிகிட்டு இருக்க செருப்பெல்லாம் வீசினா ஒரு யாருக்காக இருந்தாலும் எவ்வளோ ச சங்கடமாக இருக்குங்க.
ஆ சொல்லு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது பேசுங்க, வீடியோ எடுத்துக்குவாங்க, அதை சொல்லுவாங்க. இல்லை தெரிஞ்சது சொல்லுங்கள், மனசை வச்சுக்கி பேசுங்க.
ஆமாம், அது வந்து ஆக மொத்தம் கரூரில் வந்து அவர் பேரை கெடுக்கணும்னு பண்ணுதான் நான் நினைக்கிறது.
பேசுங்க, அவங்க பேட்டி எடுக்கிறாங்க, அதை நாளைக்கு பேப்பரில் வரும்.
அதாங்க, அவர் பேரை கெடுக்கிறதுக்கு வ வழிவ என்னடா இவளுக்கு மற்ற கட்சியெல்லாம் வந்து பணம் கொடுத்து ஆட்களை சேர்த்துனாங்க.
அதை நீங்கள் மனசில் வைக்க வேண்டாம். நம்மளை நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுவாங்கங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. பப்ளிக் இது பார்த்து பேசுகிறவங்க சொல்லுங்கள், உங்கள் மூலியமாகவும் பேசுங்க. நீங்கள் கண்ணால் நேற்று பார்த்ததா
இந்த கட்சியில் வந்து பணம் இல்லாமல் அவங்களா கூடின கூட்டங்க. இது வந்து அவங்களா கூடின கூட்டம். நடிகை அவரை பார்க்கறதுக்கு இல்லை இந்த இதை பார்க்கறதுக்காக கட்சிகளுக்காக அவங்கள மக்களாக பார்த்து கூடின கூட்டம். பணத்துக்காக அந்த அது இது வாங்கிட்டு கூடின கூட்டமே அல்ல இது. அதனால் ஒரு வேளை அவங்க கூட செய்ய செய்ய செஞ்சுருக்கலாம்னு ஒரு இதாக தோணுது. ஏன்னா இல்லைன்னா ஏன்னா என்னடா நம்ம பணம் கொடுத்து இது பண்ணி எல்லாம் செய்கிறோம், இவ்வளோ கூட்டம் கூட மாட்டேன்னுச்சு, என்ன ஒரு வேளை இவங்களுக்கு மட்டும் எப்பட்றா இவ்வளோ கூட்டம் கூடிருச்சுன்னு அது ஒரு வெறியில் கூட செஞ்சுருக்கலாம்னு தோணுதுங்க.
இவ்வளோ கூட்டம் எவ்வளோ அப்படிங்கிற ஆசை.
கும்பல் வந்து அதிகம் சார், எங்களாலே பார்க்க முடியல. நாங்களாம் ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தோம், இந்த சைடாக நின்றுட்டு இருந்தோம்.
சரி. ம்.
சாயந்தரம் ஆக கும்பல் ரொம்ப ரஷ் ஆயிடுச்சு. எங்களே தள்ளி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களே பயந்துட்டோம்.
ம்.
கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தது அவர் வர வரலாம்.
ம்.
அங்கே வந்து பேச கொஞ்சம் நாங்களே பார்க்க முடியல.
ம்.
இந்த பேனர்லாம் எல்லாம் பசங்கள்லாம் மேலே ஏறி
நேத்து எத்தன மணிக்கு மேடம் vijay வந்தாரு? எத்தன மணிக்கு இந்த பிரச்சனை சம்பவம் நடந்தது?
ஏழு மணி சுமார் இருக்க இருக்குங்க.
ஓகேங்க.
நாங்கள் வந்து இங்கே தான் நின்றுட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ வந்து எல்லாம் கொஞ்சம் எல்லாம் ஆம்பளைங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு முப்பது வயசுக்கு மேலே முப்பத்தஞ்சு வயசுக்கு ஏஜெல்லாம் இருக்கும். எல்லாம் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அடிச்சிருந்தாங்க, எல்லாம் தள்ளி விட்டாங்க. தள்ளுமுள்ளு ஆக முடி நாங்கள் அந்த சைடெல்லாம் போயிட்டோம். அது குழந்தைங்களாம் வந்து ரெண்டு ஒரு மூணு வயசு குழந்தைங்க, ரெண்டு வயசு குழந்தைங்களாம் நிறைய பேர்த்த அந்த அட்டை மேலே ஏற்றி விட்டாங்க.
ம்.
சில பசங்க நான் பொதுமக்கள்லாம் ஏற்றி விட்டாங்க.
ம்.
அதையும் மீறி வந்து பொதுமக்கள்லாம் வந்து ரொம்ப வந்து அவர் எதை யார் மேலேயும் குறை சொல்ல முடியாது. இவங்க வந்து ரெண்டு வயசு குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கக்கூடாது. அவங்களுக்குலாம் என்னென்னா தெரியாது. அவங்க சேஃப்டி வந்து மக்கள் வந்து நம்ம சேஃப்டியை நம்ம கொஞ்சம் நம்மளும் பார்த்துக்கணும் இல்லையா? அது அவங்களே பார்த்துருக்கணும். குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்துடக்கூடாது. பெரியவங்க உடம்பு சரியில்லாதவங்களாம் வந்தது தப்பு. அது ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் இதாக அவாய்ட் பண்ணியிருக்கணும். அதெல்லாம் எல்லா சைடுமே கொஞ்சம் இது இருக்குது. நம்ம யாரையும் குறை சொல்ல முடியலைங்க சார்.